ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Dharaprabha dairys. இது வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் எடுத்த ஒரு வீடியோ தான். லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? நிறைய பேர் வந்து ஏக்கா வீடியோ போடல அப்படின்றது கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க.
கொஞ்சம் பர்சனலான
விஷயம் அப்படின்றதுனால நான் வந்து ஷேர் பண்ண விரும்பலை. இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு அஞ்சு மணி போலலாம் கோலம் போட்டுட்டு அப்படியே வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாப்பா வந்து நேரமே தூங்கிட்டேன். நம்மளோட ரோஸ் கார்டனில் நான் வந்து நிறைய செடிகள்லாம் ஒரு எழுபது செடி பக்கமாக இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். நம்ம ரோசஸை நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ரோசஸ் வந்து நம்ம கார்டனில் இருக்குது. நான் வந்து அதை ஒரு லாங் வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது பிளாக் ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தும்பை செடி பார்த்துருக்கீங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப வந்து காரைக்குடி சைடு மஞ்சக்காமலைக்கு மருந்து கொடுப்பாங்க. அந்த ஒரு மருத்துவத்தில் சொன்ன ஒரு இதுதான் டிப்பு தான். இது கூட வந்து தும்பை செடி, வெத்தலை செடி, அப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்சியில் ஓட்டி குடித்தோம் அப்படின்னா அந்த அலர்ஜி, சளி இதெல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லி அந்த சித்த வைத்தியர் சொல்லி அந்த மருந்து கொடுக்குறவங்க சொன்னாங்க. அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் என் குழந்தைக்குமே கொடுப்பேன். இந்த மாதிரி யாருக்காவது சளி, இருமல் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கொடுங்க.
இந்த கிளைமேட்டுக்கு அதிகமாக வந்து சளி, இருமல்.
அப்புறம் வந்து இந்த பொங்கலுக்கு விற்கிற வாழைப்பழத்துல எல்லாம் கெமிக்கல் யூஸ் பண்ணி பழுக்க வைப்பாங்க அப்படின்னு நிறைய கேள்விப்பட்டேன். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. வாழைப்பழம்லாம் கொஞ்ச நாளைக்கு சாப்பிடாமே இருங்க. கடைகளில் விற்கிறது மீ பொங்கலுக்கு விற்காம இருந்த பழத்தை கூட கடைகளில் விற்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இப்போ சா நான்லாம் பட்டுட்டேன். அப்படி வாழைப்பழம் சாப்பிட்டா தான் ஒரு குத்தமாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு வாழைப்பழம் தான் சாப்பிட்டேன். அது அப்படியே தொண்டையில் கரக்கரன்னு சாப்பிடும்போதே ஒரு மாதிரி கரக்கரன்னுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுத்தமாக அடுத்த நாள் காலையில் என்னோடய தொண்டையே போயிடுச்சு. தண்ணி கூட குடிக்க முடியல, வாய் வறண்டு போகுது. இந்த மாதிரி ஒரு ஹராஸ்மெண்ட் ஆகி போயிடுச்சு இந்த வாழைப்பழம் சாப்பிட்டது. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ வந்து ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்த நான் சொல்ல போகிறேன். எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் பக்கத்தில் ஒரு ஒருத்தவங்க, ஒரு யங்குடு கப்பல் தான். அவங்க வந்து ஒரு ஒரு அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சு. ஆகி கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையும் இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து அவங்க கொ அவங்க ஹஸ்பண்டு, குழந்த, இந்த அவங்க மூணு பேர்த்தையும் தான் வந்து ரெண்டு பேர்த்தையும் தான் வந்து ரொம்ப நான் உலகம் நான் உலகமே அவங்க தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பி அவங்க கூட இருக்காங்க. ஆனால் வந்து நடந்தது என்னவோ வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஏதோ ஒரு அந்த பொண்ணு அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயத்துல தப்பு பண்ணியிருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்து அந்த பொண்ணு தான் புருஷனை எப்போதுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி அவரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம ரெண்டு பேருமே மேக் ஃபார் ஈச் அதர் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து சூப்பராக வந்து லைஃப் ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு விரிசல் அந்த லைஃப்பில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரோட ஹஸ்பண்ட் ஏதோ ஒரு விஷயத்துக்காக கொஞ்ச நாள் ஊருக்கு போயிட்டாங்க, ஃபோன் எடுக்கலை. என்னாச்சு அப்படின்னு பார்க்குறப்ப போயிட்டு வந்துட்டாங்க ஹஸ் ஹஸ்பண்டு அந்த டுவெண்ட்டி. ஆனால் வந்து அந்த பொண்ணு வந்து அவ்வளோ நாள் அவரை விட்டு பிரிஞ்சு இருந்ததில்லை. ஸோ அதனால் ஒரு ஃபோன் பண் அதாவது ஃபோன் எடுத்துட்டா ஓகே தான், ஃபோன் எடுக்காமல் ஒரு எந்த ஒரு கம்யூனிகேஷனுமே இல்லாமல் அவங்க வந்து அந்த இடத்துல வந்து தான் புருஷன்கிட்ட பேசாமல் இருந்தது என்னாச்சு ஏதாச்சுன்னு யாருக்காக இருந்தாலுமே தோணும். அவங்க வந்து அதுதான் சொல்கிறேன், எந்த ஒரு கம்யூனிகேஷனுமே இல்லாமல் அவங்க வந்து மனம் உடஞ்சிட்டாங்க ரொம்ப. வந்து ஐயையோ நம்ம எதில் பண்ண போகிறோம், அடுத்த நொடி நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்து நம்ம வந்து யாரையும் நம்ம இருந்தோமோ அவங்கள இல்லையே, ஃபோன் எடுக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு உடஞ்சி அதுக்கப்புறம் நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், நமக்குன்னு ஏதாவது ஒரு தொழிலோ க ஒரு இது ஃப ஃபினான்சியல் ஏதாவது ஒர்க் நம்ம பண்ணியிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து அவங்க யோசித்து அதுக்கப்புறம் நம்ம வந்து யாரையும் நம்பி இருக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் நம்ம வந்து நம்ம ஹஸ்பண்டாக இருக்கட்டும், நம்ம குழந்தையா இருக்கட்டும், நம்ம கூட இருக்கவங்க யாரையுமே நம்பக்கூடாது. ஏன்னா வந்து தேர்ட் பர்சன்ஸ் நம்பக்கூடாது. ஆக்சுவலாக கூட இருக்கவங்க நம்ம உலகம்தான், அவங்க தான் நமக்கு, அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை அப்படின்ற அளவுக்கு நம்பி இருக்கவங்க ஒரு நாள் நம்ம வந்து துரோகம், ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அவங்கள வந்து வெறுத்துட்டு நம்மளோட, அதுதான் சொன்னேன், நம்ம வந்து எப்படின்ட்டுனா நம்ம வந்து அடுத்தவங்கள தம் புருஷனாக இருக்கட்டும் குழந்தையா இருக்கட்டும் நம்பக்கூடாது, அதுதான் விஷயம். அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு முடிவு பண்ணாங்க, தனக்குன்னு ஒரு வந்து பேக்ரவுண்ட் ஆஃப் ஃபினான்ஷியல் ஃபினான்ஷியலாக ஏற்படுத்திக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து கை நிறைய சம்பாதிக்கணும், நமக்கு தேவையானதை நம்மளே பூர்த்தி பண்ணிக்கணும். அவங்க கூட இருந்தாலுமே அவங்க வந்துட்டாங்க, ஆக்சுவலாக அவங்க ஹஸ்பண்டு திரும்பி வந்துட்டாங்க. வந்து எதுக்குன்னான ரீசன் சொல்லிட்டு மீண்டும் சேர்ந்து நல்லா தான் இருக்காங்க. ஆனால் வந்து அந்த பொண்ணு கொஞ்ச நாளைக்கு ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ரொம்ப வந்து ஒரு மாதிரி அது தன்னிலை, அதாவது நம்ம உடம்பு மட்டும் தான் இருக்கும், யோசனையெல்லாம் வேறு எங்கேயோ இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு ஏதோ ஒரு மாதிரி இருந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி நல்லா இருக்காங்க. அதனால சொல்கிறேன், நம்ம இன்னும் இது ஒரு தடவை பட்டாச்சு, அதுக்கப்புறம் நம்ம வந்து அதே இடத்துல நம்ம இருந்தோம் அப்படின்னா அதை விட முட்டாள்தனம் வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் நம்ம வந்து நான் சொல்கிறது என்னென்னா, நமக்கு உண்டான ஸ்டேட்டஸ் இந்த உலகத்தில் எதை எல்லா பெண்களுமே வந்து தனக்கு தனக்குன்னு ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை நம்ம உருவாக்கிக்கணும். ஒரு வேலைக்கோ ஏதாவது ஒரு நம்ம சொந்த தொழில் பண்ணுறதோ ஒரு வேலைக்கோ நம்ம போய் நம்ம கையில் க காசு சம்பாதிக்கிற மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை நம்ம ஏற்படுத்திக்கணும். அதுதான் வந்து நமக்கு கை கொடுக்கும். நம்ம ஒரு வேளை அவங்க விட்டுட்டு போயிட்டா கூட நம்ம தனியாக ஒரு ஒரு இடத்துல நின்று நம்ம ஜெயிக்க முடியும், வாழவும் முடியும், நம்ம வயிறு வளர்க்க முடியும். ஸோ அதனால் யாராவது இது இந்த இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி இடத்துல யாராவது யாருக்கும் வரக்கூடாது. நிறைய உலகத்தில் என்னென்னமோ நடக்குது. அதனால வந்து உங்க இந்த மாதிரி யாராவது இருக்கீங்க அப்படின்னா ம மனசு தளர விடாமல் அடுத்த என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. அந்த பொண்ணு சூசைட் பண்ணுற அளவுக்கு அளவுக்குலாம் போயிட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த இட அந்த எண்டுக்கெலாம் போகக்கூடாது. ஏன்னா நம்ம எது தப்புமே பண்ணலை. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும், அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசித்து தெளிவாக முடிவெடுத்து அடுத்த இதுக்கு போங்க. இதுதான் நான் சொல்ல வர்றது. நானுமே அப்படி தான். என் ஹஸ்பண்டு நான் வந்து ஒரு அன்பு பாசம் இரு, அதை தாண்டி நமக்கு வந்து ஒரு நமக்கு உண்டான ஒரு தனியாக ஒரு இடத்துல நம்ம நிற்கணும் அப்படின்னா தனக்குன்னு ஒரு மரியாதை ஏற்படுத்திக்கணும், தனக்குன்னு ஒரு ச இது எடு ஒரு சுயமரியாதை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா நம்ம சொந்த காலில் நிற்கணும், யாரையும் நம்பக்கூடாது. அப்படி நம்பினாலும் வந்து அவங்க வந்து என்னைக்காவது ஒரு நாள் நம்ம விட்டுட்டு விட்டுட்டு போகிறாங்க. எதிர்பாராத இடத்துல, நம்ம எதிர்பார்க்க மாட்டோம், எதிர்பாராத இடத்துல அவங்க விட்டுட்டு போகிறாங்க. ஏன்னா லை அடுத்தடுத்த நொடி என்ன நடக்கும் அப்படின்றது தெரியாததான் இந்த வாழ்க்கை. அதனால சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து அடுத்த நொடி என்ன நடக்கும்னு தெரியாத இடத்துல நம்ம யாரையும் நம்பி இருக்க முடியாது, யாரையும் நம்பி இருக்கவும் கூடாது. ஏன்னா இது வந்து நான் அதாவது மற்றவங்களா இருக்கட்டும் தனக்காக இருக்கட்டும், நான் நான் பார்த்த ஒரு விஷயம். அது ஒரு ஒரு வேளை அந்த இடத்துல நான் இருந்திருந்தேன்னா என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். மறக்காமல் இந்த மாதிரி யாரும் எல்லாருமே ஒரு சேவிங்ஸாக பண்ணி வைங்க. நீங்களும் ஒரு தனியாக சொந்தமாக வேலை வேலைக்கு போங்க. கிச்சனை தவிர்த்து நம்ம வெளி உலகம் பார்க்கணும், ஒரு சொந்தமாக தொழில் பண்ணணும். இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் போங்க. ஹஸ்பண்டை வந்து கூட துணைக்கு வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம நம்ம யோசிக்கிறது அவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதனால் ரெண்டு பேர்த்துக்குமே அதுதான். கூட நம்பி இருக்கவங்களுக்கு துரோகம் பண்ணாதீங்க. அது நம்பிக்கை துரோகம் பண்ணவே பண்ணாதீங்க. அது வந்து என் எல்லா வழிகளையும் விட கொடூரமான ஒரு வழி. அதை வந்து வெளியும் சொல்லவும் முடியாது. ஏன்னா நம்ம நம்பினவங்க பேர் கெட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியவே வந்து சொல்ல முடியாது. வெளியும் சொல்லி அழுக முடியாது, உள்ளேயும் வந்து வச்சுட்டு இருக்கவும் முடியாது. அது வந்து ஒரு பெரிய ஒரு கொடுமையான விஷயம், நரகத்தை விட ஒரு கொடுமையான விஷயம். ஸோ அதனால் யாருமே வந்து யாரையும் நம்பி இருக்காதீங்க. அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு ஒரு அன்பு பாசம் இருக்குது இரு இருந்தாலுமே அதை தாண்டி உங்களுக்குன்னு ஒரு ஒரு பேக்ரவுண்ட் ஆஃப் ஃபினான்ஷியலை ஏற்படுத்திக்கோங்க.
நான் ஏன் ரொம்ப நாள் வீடியோ போடாமல் இருந்தேன் அப்படின்றத சொல்கிறேன்.
அதுதான் வந்து நம்ம வாழ்க்கைக்கு உதவும்.
ஏன்னா வந்து வியூஸே போக மாட்டேங்குது, என்னடா இது கொடுமையாக இருக்குது, நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து வீடியோலாம் போடுறோம், எந்த ஒரு ரீச்சுமே இல்லை அப்படின்ற மாதிரி மண்டையை பிச்சுக்கிட்டு அட போயா, இது நம்ம வீடியோ எடுத்து வைக்கிறேன், எனக்கு வேறு அதில் அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் இல்லாமல் போயிடுச்சு கொஞ்ச நாள். ஸோ அதனால தான் நான் வீடியோவே போடுறதில்ல. சரி வீடியோ எடுத்து வைப்பேன், கண்டிப்பாக வீடியோலாம் எடுத்து வைப்பேன் அப்லோட் பண்ணுறதுக்கு. ஆனால் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது, எடிட் பண்ணி அதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் அது இதுன்னு கொடுக்கணும். ஸோ அதனால் நம்ம விட்டுட்டேன் நான். சரி மறுபடியும் நம்ம வந்து கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு விடிய விடிய தான் அது.